லொக்கேஷன் டெல்லி. 2 ஏசி டெக்னீஷியன் வந்து ஒரு பிஜேபியோட ஒரு ஆள் தேவமணி சர்மா அவருடைய வீட்டுக்கு ரிப்பேரிங்காக வந்திருக்கிறாங்க. அந்த கம்பெனி அனுப்பிச்சிருக்குது. சர்வீஸ் பண்ணுவோம்ல, வருஷம் வருஷம் சர்வீஸு, 6 மாதம் ஒரு தடவை சர்வீஸுண்டு அந்த வகையில் வந்திருக்கிறாங்க. இந்த தேவமணி சர்மா வந்து அந்த கேட்குறாப்புல அந்த ஆளுங்கள்ட்ட, நீங்கள் உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவர் 2 பேருமே முஸ்லீம் பேரை சொல்கிறாங்க. உடனே அந்த கம்பெனிக்கு நீ போய் சொல்லிவிடு, முஸ்லீமை வச்சு வேலை வாங்க மாட்டோம், ஒரு ஹிந்து அனுப்பு அப்படின்னு சொல்கிறாப்புல. எவ்வளோ பெரிய கேவலமான எண்ணம் பாருங்க. பஹல்காமில் துப்பாக்கி சூடு நடத்துனது அது யாராக இருந்தாலும் சரி, அந்த வீடியோ பாருங்கள்.
एसी के लिए मोहम्मद नजरुल।
क्या नाम है? दोनों
नहीं, मेरा अजहर नाम है।
हैं? दोनों मुस्लिम हो?
अजहर नाम है। हाँ।
तुम्हारे से काम नहीं कराना भैया,
ठीक।
दूसरा भेजो किसी को, जो कोई हिंदू हो उसको भेजो, हम मुस्लिमों से काम नहीं कराएंगे।
ठीक है, कोई बात नहीं।
हाँ बोल दो कंपनी में अपने।
ठीक है। ठीक है।
அந்த துப்பாக்கி சூடு நடத்தின அந்த 4 பேரை அவங்களை பிடிச்சி தூக்கில் போடுங்க, எது வேணாலும் பண்ணலாம் தாராளமாக, யாரும் வந்து கேட்க போகிறதில்ல. ஏன்னா அது யாருன்னு தெரியாமல் இத்தனை கவர்மெண்ட்டு செக் போஸ்ட்லாம் தாண்டி எப்படி வந்தாங்கிறது கேள்விக்கு பதில் கிடையாது. அவன் வந்துட்டு எப்படி எல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக எப்படி திரும்பி போகிறான், அந்த கேள்விக்கெல்லாம் பதிலே கிடையாது. ஆனால் எல்லாம் முஸ்லீம் வெறுப்பை வந்து விதைக்கிறாங்க. இந்தியா முழுக்க முஸ்லீம்களை வந்து இம்சை செய்கிறதும், முஸ்லீம்களுடைய வேலையை விட்டு நீக்கிறதும், முஸ்லீம்கள் வேலைக்கு வந்தால் வேலைக்கு வராதுன்னு சொல்கிறதும், இது வந்து இந்தியாவுடைய பொருளாதாரத்தை மேலும் மேலும் சிக்கலாக்கும். இப்போது இந்துக்கள் வந்து இது நாள் வரைக்கும் எத்தனை முஸ்லீம்களை கொன்றிருக்கிறாங்க, பசுன்னு பேர்னால எவ்வளோ பிரச்சனைகள்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே சவுதி அரேபியாவிலேயோ இல்லை வளைகுடா நாடுகள்லையோ எந்த ஒரு முஸ்லீமாவது, முஸ்லீம் ஓனர்கள் தானே இங்கே வேலை செய்யக்கூடிய இந்துக்கள் எல்லாம் பெரிய பெரிய போஸ்ட்டில் நல்ல நல்ல போஸ்ட்டில் இருக்கிறாங்களே, அவங்க என்றைக்காவது வந்து நீங்களாம் போயிட்டு வாங்கப்பான்னு சொன்னாங்களா? கிடையாது. ஏன்னா யாரோ ஒருத்தன் செய்கிற தப்புக்கு இங்கே உள்ள இந்துக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் அவங்க நினைக்கிறாங்க. அந்த எண்ணம் சங்கிகளுக்கு வர மாட்டேங்குது பாருங்கள். அந்த 4 பேர் யாருங்கிறது தெரிஞ்சாக்க அப்போ அந்த சங்கிகள் என்ன பண்ணுவானுங்க? பாகிஸ்தான்காரன் என்ன சொல்கிறான், ஒரு நடுநிலையான ஒரு ஆளை வச்சு நம்ம வந்து விசாரிப்போம், கண்டிப்பாக தப்பு எங்கள் மேலே இருந்துச்சுன்னா தாராளமாக நடவடிக்கை எடுங்க அப்படின்னு தான் அவன் சொல்கிறான்.
இந்த இது வந்து உண்மை என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி இவங்களா ஒரு முடிவு எடுத்து இப்போ அந்த முஸ்லீம்களை வந்து கொடுமைப்படுத்துறது வந்து இது வந்து அரசியல் லாபத்துக்காக நடத்தப்பட்டதா, இல்லை அங்கே வந்து தொழில் நசிக்கப்பட்டதுனால இந்த 370லாம் போய் எல்லாரும் சொத்து வாங்கலாம்னு சொல்லி எல்லாரும் போய் சொத்து பெரும்பெரும் பண முதலைகள்லாம் போய் சொத்து வாங்குறானுங்களா, அத்தானியோட பல ப்ராஜெக்ட் ஓடிக்கிட்டு இருக்குது. இதனாலலாம் வேலை வாய்ப்பை இழந்த ஒரு 4 பேர் செஞ்சுருக்கலாம், அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்லை பாகிஸ்தானே அனுப்பிச்சிருந்துருக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை இங்கே உள்ள அரசியல்வாதிகள் தங்களை நிலைநிறுத்திக்கிறதுக்காக தங்களுடைய வாக்குகளை ஒருங்கிணைக்கிறதுக்காகவும் செஞ்சுருக்கலாம். இப்படி பல கோணங்களை நம்ம விசாரிக்க வேண்டியது இருக்குது. உண்மை வெளியில் வரட்டும். அது வரைக்கும் சங்கிகளுக்கு இந்த அவசரம்னு தெரியல. ஜம்மு காஷ்மீர் டிஜிபி நவீன் பிரசாத் ஆந்திர IPS ஆன இவரை அங்கு நியமித்தது மோடி அரசின் அமித்ஷா. இவரது பொறுப்பில் இருக்கும் பஹல்காமில் தான் குரூர தாக்குதல் நடந்திருக்கிறது. மனுஷன் மோடி மாதிரியே இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்காமல் கல்லூலி மங்கனாக இருக்கிறார். ஆனால் இந்த சார் வேற ஒரு விஷயத்தில் ரொம்ப பிஸியாக இருக்கிறார். இவரது மாத சம்பளம் 1.5 லட்சம் ரூபாய். ஆனால் அங்கே போன பின்பு சார் வாங்கிய சில சொத்துகள் டிசம்பர் 2024 மணாலியில் முக்கியமான சுற்றுலா தலத்தில் மனைவிக்காகவும் மகனுக்காகவும் வாங்கிய நிலத்தின் மதிப்பு 10.3 கோடி. போயஸ் கார்டன் போன்ற போஸ்ட் ஏரியாவான சண்டிகர் செக்டர் 15 வாங்கிய சொகுசு பங்களாவின் மதிப்பு 26 கோடி ரூபாய். தனது அம்மா அர்ச்சனா மோகியிடமிருந்து சிர்காபூர் என்கிற ஊரில் 2.35 கோடி ரூபாய் நிலத்தை வாங்கியதாக இவரே கணக்கு காட்டியிருக்கிறார். அதே சிர்காபூரில் உள்ள மோத்தியாவில் ராயல் ஓயசிஸ் என்கிற பில்டிங்கில் 37 லட்சம் ரூபாய்க்கு ஃப்ளாட் ஒன்றை வாங்கியிருக்கிறார். தனது அப்பா DS Mohi தனக்கு 9 கோடி ரூபாய் பங்களாவை கொடுத்ததாக கணக்கு காட்டியிருக்கிறார். சொந்த மாநிலமான ஆந்திராவில் குண்டூரில் 25 லட்சத்திற்கு வீடு வாங்கியிருக்கிறார். இது போக கணக்கில் வராத சொத்துக்கள் இன்னும் ஏராளம். இந்த சொத்து தகவல்கள் உடன் பஹல்காமில் தீவிரவாத தாக்குதல் நடந்த அன்று அங்கு பாதுகாப்பு படைகள் இல்லவே இல்லை என்பதை நீங்கள் சம்பந்தப்படுத்தினால் அதற்கு நான் பொறுப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு ஒன்று வந்திருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம நிறைய சந்தேகங்கள் வருது. இந்த ஆளுக்கு இவ்வளவு சொத்துக்கள் குறுகிய காலத்தில் எவ்வளோ சேர்ந்துருக்குது, இதற்கெல்லாம் காரணம் யார், எங்கேருந்து இவர் சம்பாதிச்சார்?
இந்த வகையிலையும் இப்போ காவல்துறை விசாரிக்கணும், நீதித்துறை விசாரிக்கணும். ஆனால் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இவருக்கு வந்து இத்தனை கோடி ரூபா யார் கொடுத்தது, எப்படி இந்த அளவு சொத்து சேர்த்தது? 1.5 லட்சம் ரூபா தான் சம்பளம். ஆனால் அது கோடிக்கணக்கில் சொத்துக்களை சேர்த்து கூச்சிருக்கிறாரு. இது எங்கிருந்து வந்தது, யார்கிட்ட கையூட்டல் பெற்றார், என்ன காரணத்தினால எப்படி வந்து இந்த பணம் சேர்ந்துச்சு, இதை பற்றி யாராவது ஆய்வுகள் பண்ணுறாங்களா? வெறும் அப்பாவி முஸ்லீம்கள் எங்கெங்கே அதாவது கண்ணில் படுறாங்களோ அவங்கள போட்டு அடிக்கிறது, மருத்துவத்துக்காக வந்தவங்க, அதாவது படிப்புக்காக இங்கே வந்த பாகிஸ்தானிகளை பிடிச்சி நீலாம் எல்லாம் பாகிஸ்தானுக்கு ஓடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போடுறதும், சிந்து நதியை நாங்கள் அடைக்க போகிறோம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வார்த்தைகளை விடுறதும், இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒழிஞ்சு என்ன தவறு எங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆய்வுகளை வந்து யாருமே செய்கிறதில்ல. நாட்டுப்பற்று ஜெய் பாரத் மாதாக்கு ஜெய்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு அமுக்கிடுறாங்க.